நண்பர்களே, இப்போ என்ன சொல்றது அப்படின்னா, நல்லா மாட்டிக்கிட்டா நாடகக்காரி அர்ச்சனா. அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா ஒரு நாடகக்காரி, அர்ச்சனா ஒரு ஃபேக்குங்கிறது இப்போ அப்பட்டமாக வெளியே தெரிஞ்சிச்சு. விசித்ராமா வந்து வேற லெவலில் சம்பவம் பண்ணி விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இது ஜிபி முத்து பாசையில் சொல்லணும் அப்படின்னா, அவங்க அப்பா உட்கார சொல்லுவார்ல, என்னாச்சுன்னா நண்பர்களே, என்னாச்சுன்னா நண்பர்களே, இவர் நல்லா மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் அர்ச்சனா வந்து நல்லா மாட்டிக்கிச்சு. ஒரே ஒரு சம்பவம் மட்டும் சொல்கிறேன் கேளுங்க. விசித்ராவும் அர்ச்சனா உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ விசித்ராமா கேட்குறாங்க, என்ன எப்படி உனக்கு வந்து ஃபேக்குன்னு தோணுச்சு அப்படின்னோடனே, எனக்கு தோணுச்சு மேடம், எனக்கு தோணுச்சு மேடம் அப்படின்னோடனே, சரி அப்போ அடுத்த ரெண்டு நாளே அந்த ஒப்பீனியன் உனக்கு எப்படி மாறுச்சு அப்படின்னா, மேடம் நீங்கள் அப்போ வந்து அழுதுகிட்டு இருந்தீங்க மேடம், அதனால தான் மேடம் நான் வந்து அந்த ஒப்பி அப்படியே வந்து இது பண்ணேன் அப்படின்னோடனே, அப்போ சரி நான் அழுதுகிட்டு இருந்தேன், நீ எதுக்கு இப்போ கத்துற அப்படின்னோடனே, மேடம் நான் கத்தலை மேடம், கத்தலை மேடம் அப்படின்னோடனே திருப்பி விசித்ராமா வந்து செம்மையாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ ஒரே திருப்பி உடனே அப்படியே வந்து உனக்கு ஒப்பீனியன் மாறுச்சு அப்படின்னா, இங்கே தான் மாட்டிக்கிச்சு அர்ச்சனா வந்து இங்கே தான் மாட்டிக்கிச்சு, எனக்கு இன்னும் அந்த ஒப்பீனியனே மாறல மேடம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா ஒரு சம்பவம் பண்ணாங்க. அப்போ நீ தான் நடிக்கிற, அப்போ நீ தான் நடிக்கிற, கரெக்டாக நீ தான் வந்து நடிக்கிற, உனக்கு ஒப்பீனியன் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்லி பேசியிருந்தேன். நீங்கள் தாய்ப்பாசை வச்சு நடிக்கிறேன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் நீங்கள் அப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து உனக்கு அந்த ஒப்பீனியன் தான் இன்னமும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிற அப்படின்னா நீ தான் வந்து நடிக்கிறேன்னு சொல்லி ஓப்பனாக போட்டு வந்து உடச்சி விட்டாங்க. ஏன் கத்துற, ஏன் கத்துற, ஏன் கதற அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த சண்டையை பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இது பற்றி உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள் நண்பர்களே. இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னா, நல்லா மாட்டிக்கிட்டா நாடகக்காரி அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.